அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் அறுபத்தி ஒன்றை எடுத்து வாசிப்போம். இந்த திருப்பாடல் அறுபத்தி ஒன்று அடிமைத்தலையில் இருந்த ஒரு மனிதருடைய புலம்பற் பாடலாக இருக்கிறது. அடிமைத்தலையிலே அவர் வேதனையோடும் துன்பத்தோடும் நெருக்கடியோடும் இருந்த வேளையில் தன்னுடைய துயரத்தை எடுத்துரைத்து ஆண்டவரிடம் அவர் மன்றாடுகின்றார். ஆண்டவரே, எனக்கு விடுதலை தாரும், எருசலேமுக்கு விடுதலை தாரும் என்று எல்லாம் சொல்லி அவர் மன்றாடுகின்றார். இந்த பாடல் எருசலேமுக்காக, அதனுடைய விடுதலைக்காக மற்றும் அங்கு நடக்கின்ற திருக்கோவிலை நினைத்து ஏங்கி பாடப்பட்ட ஒரு பாடலாக அமைந்திருக்கிறது. இங்கு அரசருக்காகவும் இந்த பாடகர் பாடியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒருவேளை அப்சலோமுக்காக பயந்து தாவீது யோர்தான் கிழக்கு பகுதியில் இருந்தபோது பாடிய பாடலாக இருக்கலாம் என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். இப்பொழுது நாம் இந்த பாடலுடைய அந்த வசனங்களை எடுத்து வாசித்து விளக்கம் பெறுவோம். முதல் வசனம்: கடவுளே, என் கூக்குரலை கேளும், என் விண்ணப்பத்திற்கு செவிசாயும். அவர் தன்னுடைய விண்ணப்பத்தை சொல்லுகிறார். ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே, என்னுடைய வேண்டுதலுக்கு செவிசாய்த்திரளும். கடவுளை நம்பிக்கையோடு வேண்டுகிறார். அவருடைய வேண்டுதலை கேட்பார் என்ற ஒரு நம்பிக்கை, ஆழமான ஒரு எதிர்பார்ப்பு இந்த பாடல் ஆசிரியரிடம் இருக்கிறது. பூ உலகின் கடை முனையினின்று உம்மை கூப்பிடுகின்றேன். பூ உலகின் கடை முனை என்று சொல்லும் பொழுது நாட்டின் வெகு தொலைவிலிருந்து, நான் தூரத்திலிருந்து உம்மை கூப்பிடுகிறேன். கீழ் உலகிலிருந்து என்றும் பொருள் கொள்ளலாம். இறைவனிடமிருந்து தூரமாக இருக்கின்ற அந்த நிலையிலிருந்து அவர் ஆண்டவரை பார்த்து கூப்பிடுகின்றார். பூ உலகின் கடை முனையினின்று உம்மை கூப்பிடுகின்றேன், என் உள்ளம் சோர்வுற்றிருக்கின்றது. அவருடைய துயரம் அதிகமாக இருப்பதனால அவர் தளர்ச்சி உற்றிருக்கிறார். அவர் வேதனையோடு இருக்கிறார். அவருடைய உள்ளம் உடைந்திருக்கிறது. அவர் காயப்பட்டிருக்கிறார். அந்த வேளையிலே அவர் உள்ளம் சோர்வுற்று இருக்கிறது. உயரமான குன்றுக்கு என்னை அழைத்துச் செல்லும் என்று வேண்டுகிறார். உயரமான குன்று என்றால் உமது பாதுகாப்புக்கு என்னை அழைத்துச் செல்லும், சியோன் மலைக்கு என்றும் நாம் இதை பொருள் கொள்ளலாம்.
உயரமான குன்றுக்கு என்னை அழைத்துச் செல்லும், எனக்கு விரைவிலே பாதுகாப்பு கொடும் என்று வேண்டுகிறார். ஏனெனில் நீரே என் புகலிடம். ஆண்டவரிடம் அவர் தஞ்சம் அடைகின்றார். ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம் என்று அவர் நம்புகின்றார். நீரே என் புகலிடம், எதிரியின் முன் வலிமையான கோட்டை. இவருக்கு இருக்கின்ற அந்த நெருக்கடியான சூழலை அவர் ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார். எதிரி இவரை தாக்க வருகின்றார், இவரை துன்புறுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வேளையிலே ஆண்டவரே, எதிரியின் முன் நான் ஒரு கோட்டையாக இருக்க வேண்டும். எதிரியின் முன் வலிமையான கோட்டையாக இருக்க எனக்கு துணை புரிய விரைந்து வாரும், என் மன்றாட்டை கேளும் என்று அவர் வேண்டுகின்றார். நான் உமது கூடாரத்தில் எந்நேரமும் தங்கியிருப்பேன். கூடாரம் என்பது சந்திப்பு கூடாரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். பாலைவனத்தில் பாளையத்திற்கு வெளியே கட்டப்பட்ட அந்த சந்திப்பு கூடாரம். அந்த சந்திப்பு கூடாரம் மிக முக்கியமான ஒன்று. இஸ்ராயேல் மக்கள் சந்திப்பு கூடாரத்திலே அவர்கள் அடிக்கடி சென்று ஆண்டவருடைய பிரசன்னத்தை தேடியிருக்கிறார்கள். அங்கு அவர்கள் தங்கி இருக்கிறார்கள், செபித்திருக்கிறார்கள். நான் உமது கூடாரத்தில் எந்நேரமும் தங்கியிருப்பேன். ஆக இது ஒரு சந்திப்பு கூடாரத்தை குறிக்கலாம், அல்லது திருக்கோவிலையும் இது குறிக்கலாம். எப்படி வேணும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கடவுளுடைய அந்த ஒரு இருப்பை, அவருடைய பிரசன்னத்தை சுட்டி காட்டுகின்ற ஒரு இடமாக இது இருக்கிறது. உமது இறக்கைகளின் பாதுகாப்பில் தஞ்சம் புகுவேன். அதாவது உமது பிரசன்னத்திலே நான் தஞ்சம் புகுவேன். நான் வேறு எங்கும் தஞ்சம் அடைய விரும்பவில்லை. அவ்வாறு சென்றால் எனக்கு நிச்சயமாக நிம்மதி விடுதலையும் கிடைக்காது. நான் உம்மிடத்திலேயே தஞ்சம் அடைகின்றேன். ஆகவே நான் உம்மிடம் வந்திருக்கிறேன். எனக்கு நீர் ஆண்டவரே பாதுகாப்பையும் உமது ஆற்றலையும் தாரும். ஏனெனில் கடவுளே, நான் செய்த பொருத்தனைகளை நீர் அறிவீர். உமது பெயருக்கு அஞ்சுவோருக்குரிய உடைமையை எனக்கு தந்தீர். உமது பெயருக்கு அஞ்சுவோருக்குரிய உடைமை என்றால் நாட்டை, அதாவது மக்கள் தங்க ஒரு இடம், அந்த நாட்டை அல்லது அடியாருடைய இந்த பாடலாசிரியருடைய தேவைகளை கூட குறிக்கலாம். உமது பெயருக்கு அஞ்சுவோருக்குரிய உடன்மையை எனக்கு தந்தீர். இவர் தான் பெற்ற அந்த நாட்டையும் தன்னுடைய தேவைகளையும் எல்லாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறார். எனக்கு தந்தீர், எனக்கு கொடுத்தீர், அதையெல்லாம் நான் நினைத்து நான் உம்மை இப்பொழுது அணுகி வந்திருக்கிறேன். தொடர்ந்து என்னை பாதுகாத்திரலும் என்ற மன்றாடுகின்றார்.
அரசரை பல்லாண்டு வாழச் செய்யும், அரசரை பல்லாண்டு வாழச் செய்யும். இது மெசியா அரசரின் ஆட்சியை சுட்டிக்காட்டலாம். ஆக அந்த மெசியா அரசருடைய ஆட்சியில ஒரு நிறைவு, ஒரு சமாதானம், ஒரு விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கை பாடல் ஆசிரியருக்கு இருக்கிறது. அரசரை பல்லாண்டு வாழச் செய்யும், அவரது ஆயுள் தலைமுறை தலைமுறையாக நீடிக்கட்டும். அந்த அரசரைக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு உயர்ந்த மரியாதை, மதிப்பு, அரசருக்காக செபிக்கின்ற ஒரு பாடலாக இந்த வரி அமைந்திருக்கிறது. கடவுள் முன்னிலையில் அவர் என்றென்று வீற்றிருப்பாராக. அதாவது அந்த அரசர் கடவுளுடைய அந்த பாதுகாப்பிலே, அவருடைய அடைக்கலத்திலே என்றென்றும் இருக்க வேண்டுமென இவர் வேண்டுகின்றார். பேரன்போடும் உண்மையோடும் அவரை காத்தருளும். இரண்டு வார்த்தைகள் அடிக்கடி திருப்பாடலிலே வருகின்றன. பேரன்பு, உண்மை, இந்த இரண்டுமே உடன்படிக்கையில் நாம் பார்க்கின்ற ஆண்டவருடைய சிறப்பான குணங்கள். இந்த சிறப்பான குணங்களை பாடல் ஆசிரியர் அடிக்கடி சொல்லி செபிக்கிறார். நிறைய பாடல்களிலே பேரன்பு, உண்மை இணைந்தே வரும். இவை இரண்டும் உடன்படிக்கையினுடைய இரண்டு முக்கியமான பண்புகள், குணங்கள். இந்த இரண்டையும் சொல்லி வேண்டுகின்ற ஒரு வழக்கு இந்த திருப்பாடலிலே இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பேரன்பும் பேரன்போடும் உண்மையோடும் அவரை காத்தருளும். யாரை? அரசரை காத்தருளும், உம்முடைய மக்களை காத்தருளும். அரசரையும் அவருடைய மக்களையும் ஆண்டவரே காத்தருளும் என்று வேண்டுகின்றார். இறுதி வசனம், உமது பெயரை என்றென்றும் நான் புகழ்ந்து பாடுவேன், நாள்தோறும் என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். கடவுளிடம் அவர் ஆண்டவருடைய பெயரை போற்றுகிறார். ஆண்டவருடைய பெயரை சொல்லி செபித்தல், ஆண்டவருடைய பெயரை சொல்லி மகிமைப்படுத்துதல். ஏனென்றால் ஆண்டவருடைய பெயர் வல்லமை உள்ளது, ஆண்டவருடைய பெயர் சக்தி வாய்ந்தது, ஆண்டவருடைய பெயர் ஆற்றல் மிக்கது. அதிலே நம்பிக்கையோடு இவர் நம்பிக்கை வைத்து செபிக்கின்றார். உமது பெயரை என்றென்றும் நான் புகழ்ந்து பாடுவேன், நாள்தோறும் என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். இந்த பாடலிலே நாம் காணுகின்ற கருத்து, வேதனையிலே அடிமைத்தனிலே இருக்கிற துன்புற்ற ஒரு மனிதர் ஆண்டவரை நோக்கி பாடிய பாடல். இந்த பாடல் இஸ்ராயேல் சமூகத்திலே கூட ஒரு குழுமமாக பாடப்பட்ட பாடலாகவும் இது இருக்கிறது. இப்பொழுது இந்த பாடல் வழியாக நாம் ஆண்டவரை எப்பொழுதுமே அணுகி வருவோம். நம்முடைய துன்ப வேளையிலே ஆண்டவரை பார்த்து சொல்வோம், ஆண்டவரே என் கூக்குரலுக்கு செவிசாயும், ஆண்டவரே உமது இறக்கைகளின் பாதுகாப்பில் நான் இருக்கச் செய்யும் என்று வேண்டுவோம். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, உம்மை போற்றுகின்றோம்.
நீர் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் வல்லமையோடும் மகத்துவத்தோடும் இருக்கிறீர். உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய துன்பங்களை எல்லாம் உம்முடைய ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் உள்ளம் சோர்வுற்று இருக்கின்ற பொழுது ஆண்டவரே, நீரே எங்களுக்கு அடைக்கலம் தாரும். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகின்ற தீய சக்திகளிடமிருந்து எங்களை காத்தருளும். எங்களை எதிர்த்து வருகின்ற எல்லா எதிரிகளிடமிருந்தும் ஆண்டவரே எங்களை காத்து எங்களுக்கு வல்லமையை தாரும். நீரே எங்களுடைய வலிமையான கோட்டையாக இருக்கின்றீர். நீரே எங்களுடைய புகலிடமாக இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் உமது இல்லத்தில என்றும் தங்கியிருக்க அருள் தாரும். ஆண்டவரே, உம்முடைய இறக்கைகளின் பாதுகாப்பிலே நாங்கள் எப்பொழுதும் இருக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய மக்களாகவே இருக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஆட்சி செய்கின்றீர். பேரன்போடும் உண்மையோடும் எங்களை காத்து வருகின்றீர். உமது கிருபைக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்களை என்றும் பராமரித்து பாதுகாத்து அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.